TNPSC குரூப் 4 தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கே கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு கூட மறக்காம இணைங்க. TNPSC குரூப் 4 தேர்வு எழுதினவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். TNPSC குரூப் 4 தேர்வு எழுதினவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1/2024. நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா 30/1/2024. இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதுக்கான எக்ஸாமினேஷன் 9/6/2024 அன்னைக்கு நடந்தது. இதுக்கான ரிசல்ட்ஸும் வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வெளியிட்டிருக்க அறிவிப்புப்படி ஃபாரஸ்ட் கார்டு மற்றும் ஃபாரஸ்ட் வாட்சர் பணிக்கான பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் மற்றும் என்டியூரன்ஸ் டெஸ்ட் வந்து இப்போ வந்து நடத்த போகிறாங்க. அது யாருக்கு நடத்துகிறாங்கன்ற டீட்டெயில்ஸை வந்து அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு பணிக்கான ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இங்கே இருக்குது. ஃபாரஸ்ட் வாட்சர் பணிக்கான ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே TNPSCயோட லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டும் என்டூரன்ஸ் டெஸ்ட்டும் வந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜருக்கு வந்து கன்சிடர் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் எழுதுனவங்க இந்த வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் மற்றும் என்டூரன்ஸ் டெஸ்ட்டை மறக்காமல் வந்து அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.